Allergy வந்துருச்சுன்னா உடம்பெல்லாம் அரிக்கும், உடம்பெல்லாம் திட்டு திட்டாக இருக்கும். சிலருக்கு வாந்தி வரும், சிலருக்கு காய்ச்சல் வரும், சிலருக்கு பார்த்திங்கன்னா மயக்கம் வந்துடும், சிலர் வந்து ஒரு இடத்துல இருக்கவே முடியாது, தலை சுற்றிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறதுக்கு முக்கியமாக வந்து அருகம்புல், கருஞ்சீரகம், நாட்டு சர்க்கரை, கிராம்பு, வால்மிளகு, இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
அலர்ஜியை வந்து நம்ம முன்னோர்கள் வந்து பேமிஸ்ட அப்படின்னு சொல்லுவாங்க. பேமிஸ்டன்னா என்ன, அது ஒரு மொழி என்னன்னே தெரியாது, ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னாக்கா அதை அப்படித்தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி எங்கள் தாத்தா பாட்டிலாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. பேமிஸ்டைக்கு அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து அலர்ஜி அப்படின்னு சொல்லுவோம். அந்த தடிப்பு தடிப்பாக வந்து உடம்பு முழுக்க செவந்து போயிடும். பார்த்தீங்கன்னாக்கா அந்த வெயர்குரு மாதிரி இருக்கும் சில பேருக்கு. சில பேருக்கு வந்து வட்ட வட்டமாக வந்துடும். அது உடம்பு முழுக்க வந்து காதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வீங்கி போயிடும். காது பெருசாக வீங்கி போயிடும், காதை தொடக்கூட முடியாது. குழந்தைங்களுக்கெல்லாம் அலர்ஜி வந்துருச்சுனாக்கா காதை தொட்டு பார்த்தீங்கன்னா காதை தொட்ட உடனே ரொம்பையும் அழுகும். அந்த மாதிரி அலர்ஜி, தாய்ப்பால் ஒவ்வாமையாக இருக்கும். குழந்தைங்க சாப்பிட்ட சாப்பாடு வந்து வெளியே செமையாக போகாமல் இருப்பாங்க. உடம்பு அதிக சூடாயிருச்சுனாலும் அவங்களுக்கு அந்த அலர்ஜி வரும். நீ ஜுரம் காய்ச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்கிறம்போது அவங்களுக்கு வந்து செம்மையாக சாப்பிடாதனால, அதிக சூடுனால, மோசன் ஃப்ரீயாக போகாதனால, சிறுநீர் கழிக்காதனால அவங்களுக்கு அந்த மாதிரி வயிறு வீங்கிட்டு வரும், எரிச்சல் இருக்கும். உடம்பு முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா தொட முடியாது, அந்த அளவுக்கு சூடாக இருக்கும். அவங்களுக்கு அந்த தடிப்பு தடிப்பாக உடம்பெல்லாம் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் தடிப்பாக இருக்கிறது இல்லாமல் எரிச்சலும் அரிப்பும் சேர்ந்து இருக்கும். அப்போது உடம்ப வந்து ஒரே குளிர்ச்சி படுத்தணும் அப்படின்னாக்கா இந்த மருந்தை தயார் பண்ணி உள்ளுக்க கொடுக்கணும். குழந்தைங்களுக்கு அலர்ஜி அப்படின்னு சொல்லி வந்துருந்துச்சுனாக்கா மருந்தை வந்து கொஞ்சமாக சிட்டிகை அளவில் ஒரு 5 மில்லி அப்படி கொடுத்துக்கரலாம். அதை விட சின்ன குழந்தைங்களா இருக்குது அப்படின்னா உடம்புல தடிப்பு வந்திருக்குதுனாக்கா தாராளமாக பயப்படாமல் ஒரு 5 சொட்டு 6 சொட்டு அப்படி கொடுத்துருங்க. ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு குடிக்கிற தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைங்களுக்கு அப்படின்னாக்கா, பெரியவங்களாக இருந்தீங்கனாக்கா ஒரு 20 மில்லி அளவுக்கு நீங்கள் குடிச்சுக்கிறலாம். இப்போது அலர்ஜிக்கு மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். உடம்பு முழுக்க வந்து தடிப்பு தடிப்பாக இருக்கும். அது எதனால அப்படின்றத வந்து உங்களுக்கு கணிக்கவே முடியல அப்படின்னாக்கா உடம்புல அலர்ஜி வந்துருச்சுனாக்கா அரிப்பு எரிச்சல் இருக்கும், உடம்பு முழுக்க தடிப்பாக இருக்கும். அந்த அறிகுறியை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு மருந்து தயாரித்து சாப்பிட்டுக்கலாம். இந்த அருகம்புல் வந்து கொஞ்சமாக எடுத்து நல்லா முனி புல்லாக கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி சாறு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 20 மில்லி அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதுமானது. அருகம்புல் சாறு 7 மிளகு எடுத்துக்கிறணும், வால் மிளகு.
கிராம்பு ஒரு 7 கிராம்பு எடுத்துக்கிறலாம். இதுவும் வந்து சூட்டை தணிக்கும், வயிற்றுக்குள்ள இருக்க கசடை வெளியேற்றும். அதே நேரத்தில் குத்தல் எடுக்கிற மாதிரி அந்த சொரிஞ்சு கையை வச்சு சொரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, அதெல்லாம் வந்து அந்த எரிச்சலை வந்து கட்டுப்படுத்தும். கருஞ்சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்துக்கிட்டால் போதும். கருஞ்சீரகமும் கூட சேர்த்துக்கிறலாம். உள்ள கசடுகள் இதெல்லாம் வந்து பழைய உணவுகள் வந்து தங்கி இருந்துச்சுனாக்கா அதை வெளியேற்றக்கூடிய தன்மை வந்து இந்த கருஞ்சீரகத்துக்கு இருக்குது. கருஞ்சீரகம், கிராம்பு, மிளகு மூணையும் நல்லா இடித்து எடுத்துடலாம். இந்த இடித்ததை அருகம்புல் சாரோட கலந்துக்கிறணும். கார்ப்பு தன்மையாக இருக்கும். அதனால் ஒவ்வாமையினால் வாந்தி எடுத்துடாமல் இருக்கிறதுக்கு நாட்டு சர்க்கரை கூட கலந்து பெரியவங்களாக இருந்தாங்கனாக்கா 20 மில்லி அளவுக்கு குடிச்சிருங்க. குழந்தைங்களா இருந்தாக்கா இது அப்படியே தொட்டு நாக்கில் வச்சு வச்சு விட்டிங்கனாலுமே வந்து ஒரு 5 சொட்டு 6 சொட்டு, அதுக்கு மேலே வேண்டாம். ஏன்னா அது கார்ப்புத்தன்மை, இனிப்பு, அந்த அருகம்புல் சாறு, மருந்து எல்லாம் கூட்டு மருந்தாக கலந்துருக்கிறத நாவில் தொட்டு தொட்டு வச்சிங்கனாக்கா அதுவே அவங்களுக்கு வந்து அந்த அலர்ஜை அந்த நம்ம நரம்பு நாவில் உள்ள நரம்பு முடிச்சுகள் வழியாக போய் அவங்களுக்கு சீக்கிரமாக வேலை செய்யும்.
அலர்ஜிக்கு வந்து அருகம்புல், நாட்டு சக்கரை, கிராம்பு, வால்மிளகு, கருஞ்சீரகம் இது எல்லாத்தையும் வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்காங்க. இதை அப்படியே குடிக்கலாம். இந்த குடித்தோம்னா உடலில் இருக்க அரிப்புகள் சரியாகும், உடம்புல இருக்க தடுப்புகள் மாறும். அது இல்லாமல் சுகமான தூக்கம் வரும். ஏன்னா அலர்ஜி வந்துச்சுன்னா தூக்கமே வராது. அந்த அலர்ஜியால் காய்ச்சல் அதிகமாக இருக்கும். அந்த காய்ச்சல் முதல் கொண்டு சரியாகும். இந்த அலர்ஜி குணமாகறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.